Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியும் பீட்ரூட்டையும் வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நம்ம அரிசியோ எந்த ஒரு மாவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி. கிட்ஸ்க்கு கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை கொடுத்துடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து நான் 12 மணி நேரம், அதாவது நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் சமைக்கிறேன்னா நைட்டே வந்து நான் ஊற வச்சு வச்சுட்டேன். ஆனால் பச்சை பட்டாணி வரும் ஒரு 3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரம் ஊறுனா போதும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா, ஒரு கைப்பிடிக்குமே கம்மியான அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் பட்டாணி எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா சீக்கிரமாக அரைச்சி கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு பீட்ரூட் எடுத்து தோலெல்லாம் சீவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய் துருவுற துருவியில் துருவி வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இந்த பேஸ்ட்டு கூட சேர்த்துருவோம். இப்போ இது கூட பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடுசாக நறுக்கியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கிட்ஸுக்கு கொடுக்குற அப்படின்னா பச்சை மிளகாய் தவிர்த்துட்டு மிளகாத்தூள் கூட, தனி மிளகாய்த்தூள் கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். இது கூட வந்து துருவின இஞ்சி ஒரு சின்ன பீஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய் துருவுற துருவியில் துருவி சேர்த்துருக்குறேன். கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை அதையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் ஜீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த குட்டீஸுக்கு வந்து ஜீரகம், இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து பொடுசாக நறுக்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து காய் துருவியில் சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வேறு எந்த மாவுமே சேர்க்க வேண்டாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் பட்டாணி அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்கனாலே நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ நல்லா தோசைக்கல்ல ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் அல்லாட்டி நெய் எது வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையை எடுத்து சின்ன சின்ன அடைகளாக நீங்கள் தோசைக்கல்லையே டேரெக்டாக தட்டிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு பேப்பர் அல்லது துணியில் கூட நீங்கள் இது போல் செஞ்சுட்டு தோசைக்கல்ல சேர்த்துடலாம். நீங்கள் கிட்ஸ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு இது போல் நீங்கள் செஞ்சுட்டு ரெண்டாக கட் பண்ணி இது மேலே வந்து ஜாமோ அல்லது க்ரீம் எது வேணாலும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க மிஸ் பண்ணாமல் பூராத்தையும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கொடுத்த திருப்தியும் நம்மளுக்கு வந்து இருக்கும். ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. நல்லா வேக வச்சுருங்க. ரெண்டு புறமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வெந்ததையும் நம்ம இப்போ எடுத்துடலாம். நான் இது போல் எல்லா அடைகளையுமே தட்டி எடுத்துட்டேன். அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், அதாவது பார்த்திங்கன்னா டின்னருக்கு கூட நீங்கள் செய்யலாம். ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி, ரொம்பவே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எல்லாமே பர்ஃபெக்டாக பீட்ரூட்டு எல்லாமே சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.